ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு பிக்கஸ்டான ஒரு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். என்ன ஹார்வெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, நிறைய காய் வந்திருக்காங்க. 2 டேஸ்க்கு ஒருக்கா என்னோடய கார்டனில் வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்கு தேவையான வந்து தக்காளி, சில்லி, கத்திரிக்காய், மற்ற விஷயங்கள்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அப்படி இன்றைக்கி என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா தக்காளி. இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஹார்வெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து காய் வந்து அவ்வளோ பெருசாக அப்படியே தகல தல தலன்னு தக்காளி பழமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தக்காளி பழம் தான் இவன். அப்படியே கையில் வந்து கைக்குள்ளே ரெண்டே ரெண்டு காய் தாங்க. ஆனால் அவன் கை ஃபுல்லாக இருந்தான், பார்க்குறக்கே அப்படி ஹாப்பியாக இருந்தான். ஆனால் இவனை வந்து நான் வந்து இந்த ஆடி காற்றுலேருந்து அப்படி சேவ் பண்ணி வச்சதுனால எனக்கு வந்து 2 காய் கொடுத்துருக்கோம். ஆனால் இன்னும் காய் நிறையா இருக்கிறான். ஸோ வெயிட்டிங்கில் இருக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி தக்காளி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கார்டனில் வந்து என்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, செர்ரி டொமேட்டோஸ். அதாவது செர்ரி டொமேட்டோஸ் வந்து என்னென்னா, என் கார்டனில் நிறைய இருந்தானுங்க. அவனை வந்து என்னோடய கார்டனுக்கு நீங்கள் செட் ஆக மாட்டீங்க ராசா அப்படின்னு சொல்லிட்டு பாதி செடியை வந்து கட் பண்ணி தூக்கி போட்டாச்சு. அதில் வந்து நம்மளுக்கு எப்படியாவது கார்டன் இருந்தால் எல்லா செடியும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் மெயின் தாட்டு. அப்படி வந்து ஒரு 4 செடி போட்டிருக்கிறேன். அந்த 4 செர்ரி டொமேட்டோஸ்லேயும் காய் அப்படியே கொட்டி அப்படியே தள்ளுறானுங்க. இந்த அப்படியே கையில் வந்து என்னால் வந்து ஹோல்ட் பண்ணவே முடியல, அந்தளவுக்கு காய். ஒரு கையில் கேமரா, ஒரு கையில் வந்து செர்ரி டொமேட்டோஸ். நான் படுற பாடு இருக்குதே, போதும் போதும்னு ஆகிடுது. ஸோ அப்படி தான் வந்து நான் செர்ரி டொமேட்டோவை ஹார்வெஸ்ட் பண்ணி ஒரு 4 செடியிலேருந்து, இவன் எப்பயுமே என்கிட்ட இருந்து மறைந்திருந்து பார்க்குற வேலையே வச்சிட்ருப்பான். ஸோ அப்படி தான் வந்து அங்கங்கே ஹைட் அண்ட் சீக் பண்ணிகிட்ருப்பான். நான் கீழே மேலேன்னு அப்படியே இல்லாத எக்ஸசைஸ்லாம் பண்ணி அவனை வந்து எப்படியோ கண்டுபிடிச்சி எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு செர்ரி டொமேட்டோஸ் பார்க்குறக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பார்த்தீங்களா? நீ உங்களுக்கே அவ்வளோ ஹாப்பினா எனக்கு அவ்வளோ பறிக்கும்போது ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ அப்படி தான் பறித்து எடுத்தாச்சு. உங்கள் கார்டன்லையும் கன்ஃபார்மாக செர்ரி டொமேட்டோஸ் வளர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சில்லி பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து அவனோட ஹார்வெஸ்ட் டைம் முடிக்க போகிறான். ஏன்னா எனக்கு அவ்வளோ சில்லி வந்து கொடுத்துருக்குறான். அதாவது வாயில் வார்த்தையே இல்லை அவனை வந்து பாராட்டுறதுக்கு, எவ்வளோ வேணாலும் பாராட்டலாம். ஸோ வந்து அவனோட ஹார்வெஸ்டிங் டைம் முடிய போகிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ரெட் சில்லிஸ் வந்து இருந்தானுங்க. ஸோ அவனுங்களை பிக் பண்ணிவிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வா வான்னு சொல்கிற மாதிரி இருந்தானுங்க அவங்க. என்னையும் பிக் பண்ணிக்கோங்க, நான் போதும் வளர்ந்துட்டேன் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போயாச்சு அவனுங்களையும். அவனுங்களும் எனக்கு கை கொள்ளா இருந்தானுங்கங்க. அப்படியே காய்களை வந்து கை கொள்ளா பறிக்கும்போது அது எப்படி இருக்கணும் நீங்களே நினச்சி பார்த்துக்கோங்களேன். அப்படி தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு போட்டாச்சு. எனக்கு எடுத்து எடுத்து கொண்டு போய் என்னோடய பிளேட்டில் போட போட அந்த பிளேட் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன, நம்ம கத்திரிக்காய்.
என்கிட்ட இருக்குது எல்லாத்துலேயும் வந்து நிறைய வந்து காய் கொத்து கொத்தாக கொடுக்குற யார் மகராசினா அது இவ தாங்க. ஒரே ஒரு செடி தான் இருக்கிறான். ஆனால் இன்னும் செடி கத்திரிக்காய் செடி வந்துகிட்டே இருக்கிறாங்க, வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. வெரைட்டி ஆஃப் கத்திரிக்காய்ஸ் வந்து நான் போட்டிருக்கிறேன். ஸோ இது இவங்க வந்து என்ன வரி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது. அவ்வளோ காய்ங்க. அதாவது 2 டேஸ்க்கு ஒருக்கா தான் இது இந்த டைம் வந்து அந்த மாதிரி கொடுக்குற டைமாக என்னென்னு தெரியலை. நான் வாங்குகிற டைமில் இருக்கிறேன், அவன் கொடுக்குற டைமில் இருக்கிறான். ஸோ வந்து நிறைய கத்திரிக்காய் கொடுத்துட்டானுங்க எனக்கு. போதும் போதும் எங்கள் வீட்டில் ஐயோ கத்திரிக்காவா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து எனக்கு கத்திரிக்காய் கொடுத்துட்டானுங்க. நான் கடையில் கத்திரிக்காய் வாங்கியே பல நாள் ஆயிடுச்சு. ஏன்னா இவன் ஒருத்தன் மட்டுமே அவ்வளோ கத்திரிக்காய் எனக்கு தந்திருக்கிறான். எங்கள் வீட்டில் வந்து என்னென்னா கத்திரிக்காய் கொடுக்குறதுனால எப்போயுமே கத்திரிக்காய் பஜ்ஜி, கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காயிலே போயிட்டுருக்குது. அதனால வந்து நான் என்னங்க பண்ண முடியும், அவ்வளோ கத்திரிக்காய் கொடுங்க பாருங்கள், எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்கள். கையில் இதுவும் அடங்கலை, கீழே கீழே விழுந்துட்டான், பாதி கீழே விழுந்துட்டான். ஆக்சுவலாக வீடியோவில் தெரியல பாருங்கள். இது எப்படியும் ஒரு 1/4 கேஜி கிட்டாவும் மேலேயே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அவனையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு என்ன வேணும், கீரை வேணும். ஸோ வந்து என்னோடய கார்டனில் வந்து என்னென்னா கீரை வந்து நானாக போட்டு வளர்க்கலவன், அவனாக தானாக வளைஞ்ச கீரைங்க தான் இவங்க எல்லாமே. ஸோ மணத்தக்காளி மட்டும் அப்பப்போ சீடு எடுத்துகிட்டு வந்து போடுவேன். அது தண்டு கீரையெல்லாம் வந்து சீடு போட மாட்டேன். எங்கள் இதில் வந்து எப்படி தான் வருவான்னு தெரில, அவனே வந்துடுவான். ஸோ வந்து தண்டு கீரையெல்லாம் வந்து என்னோடய கார்டனில் அங்கங்கே இருப்பான். ஸோ அவனை வந்து சேவ் பண்ணி வைக்கிறது மட்டும்தான் என்னோடய வேலை. வந்தானா அவனை சேவ் பண்ணி வைப்பேன். ஸோ அப்படி தான் வந்து போயிட்டுருக்குது. அப்படி தான் தண்டுக்கீரை கூட வந்து நம்ம ஒரு முடிச்சு வந்து மார்க்கெட்டில் வந்து 20 ருபீஸ்ன்னு வந்து வாங்குகிறோம். ஸோ அதை விட வந்து அதிகமாகவே வந்து என்னோடதில் வந்து தண்டுக்கீரை அங்கங்கே இருக்கும். ஸோ அவனை பிடுங்கிக்கிட்டு மணத்தக்காளி கீரையும் இருக்கான். ஆக்சுவலாக பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்கிறான். அவனை வந்து இப்போது தண்டுக்கீரையை பறிச்சு நெக்ஸ்ட் வீக் பொன்னாங்கண்ணி கீரை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோலில் வச்சுட்டு இவனை மட்டும் எங்கெல்லாம் இருக்கிறானோ அது மாதிரி என்னோடய தொட்டியில் வந்து எங்கெல்லாம் என்ன தொட்டி வச்சுக்கணும் அதோட ஏதோ சொல்லுவாங்களே இப்போ இணைப்பிரியா தோழிகள் மாதிரி இவன் எல்லா இடத்துலையும் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லா பாட்லேயும் இருப்பாங்க. அது எப்படி தான் வந்தானே எனக்கு தெரியாது. ஒரு க்ரோ பேக்கு ஒரு பெயிண்ட் அந்த இதில் வந்து எதுவுமே விட்டு வைக்கல, எல்லாத்துலேயும் வந்துட்டுருப்பான். தண்டுக்கீரையெல்லாம் வந்து வீட்டில் வந்து தண்டுக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை இதெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸியாக வருங்க. ஏன்னா மற்ற கீரை கூட நம்ம வந்து பாலக்கீரையெல்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணணும். இவங்கெல்லாம் வந்து அப்படியே வந்து மெயின்டெனன்ஸ் அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் கிடையாது. ஸோ உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கலாம். பட் ஆனால் மட்டு மட்டும் கொஞ்சம் நல்லா இறுகாமல் இருந்துச்சுன்னா கீரைங்களாம் சூப்பராக வந்து க்ரோ பண்ணலாம் உங்கள் கார்டன்லேயும். நம்மளுக்கு தேவையான கீரையை வந்து நம்மளே வந்து ஆர்கானிக்காக எந்த ஒரு உரமும் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டிலேயே நம்ம கண்ணு முன்னாடியே வளர்த்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவன் எனக்கு பிடிச்சதுலேயே வந்து இந்த குண்டம் தான். இந்த குண்டை வந்து இந்த குண்டு கத்திரிக்காய் வந்து எப்படின்னா ஒயிட் கலராக இருப்பான். ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா நல்ல குண்டாக இருப்பான். இவன் இருக்கிறதே தெரியாதுங்க. ஏன்னா அவன் அந்த லீஃப்க்கு ஏற்ற மாதிரியே இருப்பான். இந்த கத்திரிக்காய் இந்த பிரிஞ்சால் லீஃப் எப்படி இருக்கோ அப்படி தான் இருப்பான். அவன் இருக்கிறதே தெரியாது. நம்ம டவுன் பண்ணி எங்கடா இருக்கிற அப்படின்ற மாதிரி இலையோட இலையாக இருப்பான். அப்படி தான் சில இதை நான் விட்டுட்டு போயிடுவேன். அவன் முத்தியே போயிடுவான். சரி சீடுக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறது. ஸோ அப்படி தான் இன்றைக்கி 2 பிரிஞ்சால் கிடச்சான். நெக்ஸ்ட் வந்து நம்ம நெடு நெடுன்னு வளர்ந்துருக்கானே இந்த நெடுமரம். இந்த நெடுமரம் பார்த்தீங்கன்னா என்னால் சிசர் எடுத்துகிட்டு வர முடியலைங்க. அதனால அவன் தலையை அப்படியே திருகுற மாதிரி திருகி விட்டுட்டேன். ஆனால் எனக்கு பாவமாக இருந்துச்சு. ஐயோ செடி அவன் உடஞ்சிருமோன்னு எனக்கு மனசே வலிச்சிருச்சு. ஐயோ திரும்ப போய் சிசர் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணுறதுக்குள்ளேயும் எனக்கு போதும்னு ஆகிடும். சரி என் கையவே நான் உனக்கு வந்து நான் எப்படியாவது பிடுங்கிறேன்டான்னு சொல்லி பிடுங்கிட்டு. ஸோ 2 பிரிஞ்சால் இருந்தானுங்க. சாரி வெண்டைக்காய் இருந்தாங்க. ஒருத்தன் மட்டும் நல்லா முத்தட்டும்னு சொல்லி, ஏன்னா விதைக்காக நம்மளுக்கு வேணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு பொழைச்சி போ நீனு அப்படின்னு, பொழைச்சி போன்னு இல்லை நீ இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்தானுங்க. வெளியில் வந்து ஒரு பக்கெட்லேயும் வெண்டைக்காய் இருந்தானுங்க. அவனுங்களையும் பிக் பண்ணிவிட்டு எனக்கு லேடிஸ் ஃபிங்கர்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ வந்து என்னோடய கார்டன்லேயே இருக்கும்போது நான் அப்படியே பச்சையாகவே எடுத்து எடுத்து சாப்பிட்ருவேன். ஸோ அந்த மாதிரி தான். ஏன்னா சில இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னே சாப்பிடணும் அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நான் பார்த்தோன்னே எடுத்து டபக்கு டபக்குன்னு சாப்பிட்ருவேன். அப்புறம் வந்து இந்த 2 குண்டாஸ் 2 கத்திரிக்காய் அதெல்லாம் வேணா செம்ம டேஸ்ட்டாக இருப்பானுங்க. சூப்பராக இருப்பான். அப்படி இருப்பான். அப்படியே ஒரு மன நிறைவு என்ன சொல்கிறது, நான் பிறந்த பலனை அடைஞ்சிட்டேன்டா அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு ஹாப்பினஸோட ஃபுல் பிளேட்டுங்க. யாருக்குங்க கிடைக்கும் இந்த மாதிரி பாக்கியம்? ஸோ எனக்கு கிடச்சிருக்கு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் கார்டன் தான் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங். Bye, take care.